Hi friends, welcome to rottukadai channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நான் வந்துட்டு எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 1 லிட்ரு பால் வந்துட்டு ஊற்றிருக்கேன். இப்போ பால்னு எடுத்துக்கிட்டோன்னா நான் வந்துட்டு எது எடுத்திருக்கேன்னா ஃபுல் ஃபேட் milk இருக்குல்ல, ஆரஞ்சு கலர் இருக்கும்ல, நான் வந்துட்டு ஆவினில் ஆரஞ்சு கலர் பாக்கெட் வந்துட்டு எடுத்து ஊற்றிருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே வச்சுட்டு ஃபஸ்ட்டு பொங்க விடணும். பொங்க விடும்போதே கிண்டிக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் வந்துட்டு உடனேவே அடி பிடிக்கும். அதனால் நம்ம வந்துட்டு பால் யானத்தில் இப்போ நம்ம வந்துட்டு காய்ச்சலை பால் யானத்துலேயும் செய்யலாம். பால் யானை வந்துட்டு கொஞ்சம் அகலமாக இருக்காதுல்ல, அதனால் வந்துட்டு பேனுனா கொஞ்சம் அகலமாக இருக்கும், நம்ம கிண்டுறதுக்கு வந்துட்டு வாட்டமாக இருக்கும் கிளறி விடுறதுக்கு. அதனால் வந்துட்டு நான் பேன் எடுத்திருக்கேன். இப்போ பாலை ஊற்றியாச்சு இல்லை, இதை வந்துட்டு நல்லா திரண்டு வரும். அந்த ஆடை பால் ஆடைலாம் வரும். அதை வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ண வேணாம். அதுலேயே சேர்த்து சேர்த்து அப்படியே கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா திரண்டு வரும். இப்போ சைடில் வந்துட்டு ஒட்டிகிட்டு இருக்கும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பால் பொங்க ஆரம்பிச்சிச்சுன்னா சைடில் வந்துட்டு ஒரு லேயர் மாதிரி ஒட்டிட்டு வரும். பாலே வந்துட்டு ஆடை மாதிரி ஒட்டிட்டு வரும். அதையும் வந்துட்டு அது கூடயே சேர்த்து சேர்த்து எடுத்து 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 முள்ளார வந்துட்டு பால்லையே வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. அடி மட்டும் பிடிச்சிடவே கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா திரண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரியே நல்லா கலந்துக்கிட்டு விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் சைடில் வந்துட்டு எடுத்து விட்டுறேன்ல, அது மாதிரியே எடுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாலாடையும் மேலே இருக்கும். இப்போ நல்லா திரண்டு வந்திருக்கிறதும் உங்களுக்கு தெரியும். நல்லா நோட் பண்ணிங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜை பாருங்களேன், கொஞ்சம் வந்துட்டு கட்டியாக இருக்கும். நார்மலாக நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுனதை விடவும் கொஞ்சம் வந்துட்டு கட்டியாக தெரியும். இதே மாதிரியே வந்துட்டு நல்லா இது பண்ணி விட்டுட்டே இருங்க, கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த சைடு ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா வந்துட்டு சுண்டி முடிக்கிறதுக்கு, நல்லா பால்கோவா பதத்துக்கு வரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் வரைக்குமே ஆகும். அது வரைக்குமே நம்ம விட்டு விட்டு கை விட்டு விட்டு கொஞ்ச நேரம் போக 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 கலரிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வந்துட்டு அதை ரொம்ப சுண்ட விடவும் கூடாது. கரெக்டான பதத்தில் வந்துட்டு நம்ம அடுத்தது சேர்க்க போகிற பொருள், சர்க்கரை, நெய், அது எல்லாமே கரெக்டாக சேர்க்கணும். சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா கூட அது ஒரு மாதிரி ரொம்ப இதாகி ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால் நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும். இப்போ நல்லா திரண்டு வந்துருச்சா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்துட்டு 1 லிட்ரு பால் எடுத்திருக்கேனா, அதனால் நான் 2 கப்பு வந்துட்டு சர்க்கரை. நான் இப்போ பால் வந்துட்டு கப்பில் அப்போல்லாம் அளக்கலை.
நான் வந்துட்டு எனக்கு ஜீனி வந்துட்டு இவ்வளோ போதும் அப்படின்ற அளவுக்கு நான் வந்துட்டு 2 கப்பு வந்துட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நான் இந்த ஸ்பூன் ஒன்று வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த சைடில் எடுத்து எடுத்து விட்டு, இப்போ கரண்டிலையும் இருக்குது, இப்போ நான் கிண்டிகிட்ருக்கேன்ல அந்த ஸ்பூன்லேயும் இருக்குன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்பூனில் இருக்கிறதையும் அந்த ஆடையையும் இது பண்ணி இது பண்ணி அதை எடுத்து எடுத்து விட்டு விட்டு உள்ளார வந்துட்டு கிண்டிகிட்ருக்கேன். இப்போ நல்லாவே தெரியும் அது நல்லா திரண்டு வந்திருக்கிறது. இப்போ நான் வந்துட்டு சர்க்கரை அளவு சொன்னேன்ல, நான் 1 லிட்டரு பால் எடுத்திருக்கேன், 2 கப்பு சர்க்கரை. உங்களுக்கு வந்துட்டு சர்க்கரை இனிப்பு வந்துட்டு ஒரு வீட்டில் வந்துட்டு கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க வந்துட்டு அதிகமாக சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ என்னென்னா நான் வந்துட்டு 1 கப்பு, ஒரு சின்ன கப்பில் வந்துட்டு நெய் இது ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா வந்துட்டு கிண்டணும். இப்போ நான் நெய் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் போல் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கிண்ட ஆரம்பித்தோன்னா அது இன்னும் நல்லா திரண்டு வரும். ஒரு நெய்யில் வந்துட்டு அது ரொம்ப கொதிக்குமா, அதனால் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகும். அந்த பாலோட இது, அந்த ஆடை எல்லாமே திரண்டு வந்திருக்க பால்கோவா வந்துட்டு சாஃப்டாக கிடைக்கும். அதனால் வந்துட்டு நெய்யை ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து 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 நான் அப்படியே ஒரு கப்பை எடுத்ததும் அப்படியே ஊற்றலை, ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து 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 அப்படியே நான் கிளறி விட்டுக்கிறேன். இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, இப்போ தெரியுதா திரண்டு வந்திருக்கிறது. இப்போ வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கிண்டுறேன். கிண்டிட்டு அது கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு சிட்டிகை வந்துட்டு உப்பு போடணும். இப்போ நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் சர்க்கரை கரைஞ்சிருக்குமா நல்லா இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா உப்பு போட்டால் கொஞ்சம் இனிப்போட அளவு வந்துட்டு நம்மளுக்கு தூக்கி காட்டும். அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம போட வேணாம். நான் இப்போ 2 கப்புன்னு சொல்கிறது எனக்கு ஏற்றது வந்துட்டு நான் போட்டிருப்பேன். இப்போ ஒரு கப்பே போதும்னு நினச்சிருந்தேன்னா நான் விட்டுருப்பேன். இப்போ நல்லா வந்துட்டு அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ சர்க்கரை எல்லாமே வந்துட்டு நம்ம போட்டாச்சு. நல்லா அதே மாதிரியே சைடில் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்துட்டு முடிய போகுது பால்கோவா. இப்போ வந்துட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் தான் வந்துட்டு ரொம்ப அடி பிடிக்கும். ஏன்னா நம்ம முன்னாடி பால் மாதிரி வச்சுருந்தோமா, லிக்யூடாக இருந்துச்சா, இப்போ ரொம்ப இதாக இருக்கிறதால கொஞ்சம் கட்டியாயிடுச்சு. அதனால் இன்னும் அடி பிடிக்கும். இப்போ வந்துட்டு நெய்யில் வந்துட்டு நான் கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்துட்டு அதை நல்லா இது பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன் பால்கோவாவில். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கட்டியாக திரண்டு வந்திருக்கும். இதுதான் வந்துட்டு பால்கோவா கன்சிஸ்டன்சி. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் வந்துட்டு லிக்யூடாக சாப்பிட பிடிக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு வந்துட்டு இந்த இதில் பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதான். செம்ம சூப்பராக இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம rottukadai சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பால்கோவா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.